இளங்கோவடிகள் ஏந்திய தமிழே, கம்பநாடு கண்ட தமிழே, பாரதி தோளில் படுத்த தமிழே, வள்ளுவன் வீட்டில் வளர்ந்த தமிழே, நீ வெறும் வாக்கிய கூறுகளில் வார்த்தைகளை கொட்டி வைக்கும் சீக்காளி மொழிகள்ல அடியம்மா, உன்னை உச்சரிக்கும் பொழுதே உற்சாக மனசுக்குள் கச்சேரி நடத்துதடி என் மனம். காலமெல்லாம் கண்டுணர்கின்றேன் பேரழகு தமிழுக்கு இந்த பிஞ்சு பேச்சாளனின் அன்பு வணக்கங்கள். இவ்வவையிலே கூடியிருக்கு அனைத்து அறிஞர் பெருமக்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் என்னினிய வந்தனங்கள். எமது ஞான பரம்பரையிலே வந்த முன்னோரை பற்றி மனதால், வாக்கால், மொழியால் சிந்தித்து அவரை பற்றி நான் அறிந்த, அதாவது கடல் போல பரந்து கிடக்கும் அவரது ஞான வாழ்வில் ஒரு துளியேனும் கூறிவிட மாட்டேனா என்ற ஏக்கத்தோடு உங்கள் முன்னிலையிலே வந்திருக்கின்றேன். மனுஷ யாதியின் களியை ஒரேடியாக வேறறுத்து தள்ளியிருப்பார் என்றே தோன்றுகின்றது. அவருடைய அறிவின் வேகத்துக்கு தடையே கிடையாது, அவருடைய தைரியத்திற்கோ எல்லையே கிடையாது. கண்ணபிரான் கீதை உபதேசம் புரிந்து அனைத்து வித மனுஷ யாதியின் கலியையும் வேறறுத்து தள்ளிய காலத்துக்கு பின்பு ஹிந்து மதத்தின் அனைத்து உண்மை கருத்துக்களையும் முழுவதுமாக சர்வ சனங்களுக்கும் வெளியிட்டுரைத்தவர் சுவாமி விவேகானந்தரே என்று மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் புகழ்ந்து பாடிய மகா விவேகி, சிந்தனை சிற்பி, ஆன்மீகவாதி என பன்முகம் கொண்ட உலகிற்கு போதனை ஞானியாகவும் தனது குரு ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு ஆத்மார்த்த சீடனாகவும் வேதாந்தத்திற்கு வித்திட்ட வித்தாகாரமாகவும் விளங்கும் சுவாமி விவேகானந்தரே ஆவார். இவர் 1863ஆம் ஆண்டு முதலாம் மாதம் 12ஆம் திகதி பிறந்தார். இவருடைய இயற்பெயர் நரேந்திரநாத் தத்தா ஆகும். இவர் அத்வைந்த வேதாந்த தத்துவங்களின் அடிப்படையிலே உலகெங்கிலும் பல சொற்பொழிவுகளை ஆற்றியுள்ளார். இவர் சிகாகோவிலே ஆற்றிய உரை உலக வரலாற்றில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இன்று அன்றைய நாட்களில் உலகெங்கிலும் வாழ்ந்த சைவ தமிழர்கள் அனைவரையும் விழிக்கச் செய்தவர் சுவாமி விவேகானந்தரே ஆவார். இவரை போல இன்னும் ஒரு மனிதன் இந்த உலகில் வர முடியாது எனும் அளவிற்கு சைவத்தையும் தமிழையும் போற்றி புகழ்ந்தவர் இவர். எந்த ஒரு ஆன்மீகவாதியும் செய்யாத ஒரு செயலை இவர் செய்தார். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மணமுண்டு என்ற அறிஞர் அண்ணாவின் கருத்திற்கிணங்க சைவ இந்து மத தத்துவங்களையும் தாண்டி இவர் பிரமத ஆன்மீக தத்துவங்களையும் பாராட்டியுள்ளார். எந்த ஒரு தத்துவம் எந்த ஒரு மதத்தில் பாராட்டத்தக்க வகையில் அமைகின்றதோ அந்த ஒரு தத்துவத்தை இவர் பல சொற்பொழிவுகளிலும் சொல்லியுள்ளார். தான் ஒரு இந்து மத ஆன்மீகவாதியாக இருந்தாலும் பரவாயில்லை, அவர் கூறிய ஒரு பாமர மக்களுக்கு இஸ்லாம் ஒரு செய்தி கொண்டு வந்தது, சமத்துவம் என்ற செய்தி.
திருக்குர்ஆனிலே கூறப்படுகின்றது, மதம் என்பது ஒன்றுதான். அது சாதி, மதம், அன்பு, நிறம், வம்சம், வேறு எந்த கேள்வியும் கேட்கப் போவதில்லை. மதம் என்பது ஒன்று மட்டும்தான் என்று கூறுகின்றார் சுவாமி விவேகானந்தர். எனவே சுவாமி விவேகானந்தர் ஒரு இந்து மத ஆன்மீகவாதியாக இருந்த போதிலும் பல் மதங்களை போற்றி பேசியுள்ளார். இதே போல நாம் எந்த மதத்தவராக இருந்தாலும் இந்த நாட்டிலே உள்ள அனைத்து மதத்தவர்களையும் போற்ற வேண்டும், அனைத்து மதத்தையும் போற்ற வேண்டும். எந்த ஒரு மதத்தில் ஒரு தத்துவம் பாராட்டத்தக்க வகையில் உள்ளதோ அந்த தத்துவத்தை நாம் எடுத்து கூற வேண்டும். எனவே இப்படிப்பட்ட ஒரு பெருமகனாருக்கு விழா எடுக்கும் நேரத்திலே எனக்கு பேச அனுமதித்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நன்றிகள் ஆயிரம்.